Hi, praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுக்கு தேவன் கிருபை செய்தார். உடம்பு வந்து எனக்கு வந்து தலைவலி, ஒரே தலைவலி பிரச்சனையினால ரொம்ப பாதிக்கப்பட்டேன். இந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப தலைவலி, அது என்ன பண்ணனே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப பாடுபட்டுட்டேன். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் விடுதலை கொடுத்தார். நான் அப்படி கதை சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னுட்டு சொன்னால் திடீர்னு அந்த தலைவலி வந்த மாதிரி வந்துடும். அதனால ஐயோ என்னால் கதை சொல்லக்கூட ஒரு முடியலையே, சத்துருவானவன் அப்படி ஒரு போராட்டத்தை கொண்டு வந்துட்டான். அதனால கதை அப்படி பெந்திட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி எனக்கு கேட்டீங்க, ரொம்ப நன்றி. கதை என்னமோ இன்னும் வரல, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கேட்டதற்கு ரொம்ப நன்றி. என்னையும் ஆதரித்து என் கதையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்கங்க. ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, என் கணவருக்கு இப்படி இருக்குது, என் தொழில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பிள்ளைகள் இப்படி இருக்குது அப்படி இப்படின்ட்டு. உடனே உங்கள் வீட்டில் இதுதானே பிரச்சனை, எங்கள் வீட்டு பிரச்சனையை கேளு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்க உடனே, ஐயோ அப்படியா, உங்கள் வீட்டில் இப்படியா இருக்குது, ஆமாம் ஆமாம், இதை மறந்துட்டேன் பத்தியா, எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்கும்போது பிரச்சனைகள் இன்னும் வளரதான் செய்யும். அது ஒரு முடிவுக்கு வராது. அவங்க வீட்டில் வேற, இவங்க வீட்டில் வேற பிரச்சனைங்கும் போது அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை சொன்னால் இன்னும் பிரச்சனைகள் நீடித்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம தேவனிடத்துல சொல்லும்போது, ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது நம்மளுக்கு வந்து சொல்லி முடிச்சுட்டு நம்ம வெளியில் வரோம்னு வைங்களேன், நம்ம ஒரு அறையை பூட்டிக்கிட்டு நம்ம ஜோமணி முடிச்சுட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கு ஏசப்பா, இதுல இருந்து நீங்கள் விடுதலையை தாங்க அப்படின்னு அவர்கிட்ட நம்ம கண்ணீர் விட்டு ஜோமனிட்டு வெளியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் என்ன, ரொம்பவே நம்மளுக்கு அதுல இருந்து நம்ம பரிபூர்ண விடுதலை அடைந்துட்டோம், விடுதலை அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்குள்ள வரும். அதே இது நம்ம ஃபோன் பேசினாலோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டாலும், ஐயோ ஆமாம் அவ வீட்டில் இப்படி சொன்னாலே அதுவும் நம்ம வீட்டில் இருக்க, அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இப்படி யோசித்து யோசித்து இன்னும் நம்மளுக்கு பிரச்சனை தான் அதிகரிக்கும். அதனால யாருக்கிட்டையாவது நீங்கள் பிரச்சனை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து ரொம்ப நீடிச்சு இப்படி இப்படி அப்படி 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 அப்படின்னு விலாவரியாக சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா இன்னும் பிரச்சனை மேலே தான் விழுவீங்க. அதே இதே நம்ம தேவனிடத்தை சொல்லும்போது கர்த்தர் அதற்கான வழிவாசலை திறப்பார். சரியா? நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. யாருக்குமே பிரச்சனை இல்லை அப்படின்னுட்டு கையை வைத்துங்க. சர்ச்சில் சில நேரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கையை வைத்துங்கன்னா யாருமே கை வைத்த மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் எல்லாருக்குமே. ஒண்ணு கணவரால இருக்கும், இல்லை பிள்ளைகளால இருக்கும், இல்லை வருமானத்தால இருக்கும், இல்லை தொழில்கள்ல இருக்கும், இல்லை ஆஃபீஸ்ல இருக்கும். அப்படி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா எந்த பிரச்சனையானாலும் தீர்த்து வைக்கிறது நம்ம ஏசப்பாவால மட்டும்தான் முடியும். அதனால நம்ம மனுஷர்கள்ட்ட சொல்லி அதிகமா இன்னும் பிரச்சனையை உண்டாக்காதபடி நம்ம கர்த்தரிடத்துல நம்ம தாழ்ந்து, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு ஏசப்பா, நீங்க தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது ஏசப்பா நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. ஓகே, தொடர்ந்து கதைகள் வரும். கதை வரல அப்படின்னா எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கோ, எனக்கு ஏதாவது இந்த மாதிரி இந்த நோய்கள்னால பிரச்சனை, இந்த மாதிரி தலைவலி பிரச்சனைனால ரொம்ப ரொம்ப பாடுபட்டுட்டேன். அதுவும் அலைச்சல், ஒரு கல்யாண வீடு, அக்கா பையன் கல்யாணம் அப்படி இப்படி, ஆனால் அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு இதுல இருந்து எல்லாத்துலேயும் விடுதலையாகி இன்னைக்கு உங்க மத்தியில கதை சொல்றதுக்கு தேவன் கிருபை செய்தார். தொடர்ந்து எனக்காக ஜோமிக்கங்க, இதே மாதிரி டெய்லி கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பாய்.